சேட்டலைட்டு ஓடிடி இந்த நான் சொல்கிற வியாபாரங்கள் தமிழ்நாடு தேட்டரிக்கள் இருக்குது பார்த்திங்களா அதுவே கிட்டத்தட்ட வந்து எண்பது கோடியை தாண்டும் கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடியை நிறுவோம் மொத்த வியாபாரம் தமிழ்நாடு தேட்டரிக்கல் மட்டும் அப்படின்னும்போது இதனுடைய மொத்த வியாபாரம் பாருங்களேன் ஐநூறு கோடி ரூபாயை தாண்டும் இல்லைன்னா ஐநூறு கோடி ரூபாயை தொடும் அப்படிங்கிறாங்க தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இதுவரைக்கும் இப்படி ஒரு வியாபாரம் நடந்திருக்கா அப்படின்னா நிச்சயமாக நடக்கலை ரஜினியோட ஜெயிலர் டூ தான் ஒரு பெரிய கலெக்ஷன் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸில் இருக்குது அது ரஜினியோட படத்தை அதுக்கு முன்னாடி

சினிமா ஆஸ்கர் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜ் பிரபு சார் நம்மளோட நினைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் கூலி திரைப்படத்துடைய சிங்கிள் வெளியாக போகுதுன்றாங்க இப்போ கூலி படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய பிசினஸ் ஒன்று பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க ரெண்டாவது ரஜினி சார் படம் பார்த்தாரு படம் பார்த்துட்டு அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காருன்றாங்க இப்போ ஒரு மிகப்பெரிய டீம் வந்து பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க அடுத்த முக்கியமான ஒரு அப்டேட்லாம் வந்துருக்குன்னு சொன்னீங்க என்ன அப்டேட் சார் வந்துருக்கு கலாநிதி மாறன் சாரும் அவரோட ஒய்ஃபும் வந்து முழு படத்தை பார்த்துட்டாங்க ரெண்டு பேரும் ஏன் முழு படத்தை பார்க்குறாங்கன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முழு படத்தை பார்த்துருவாங்க பார்த்துட்டு அந்த படத்தில் என்ன நல்லா இருக்குது என்ன நல்லா இல்லைங்கிறத வந்து கலந்து யோ யோசனை பண்ணி ஏதாவது சரியில்லைன்னா அதை மறுபடியும் செலவழித்து பா அதை எடுக்க சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கலாநிதி மாறன் அவர் ஒய்ஃபோடு போய் அந்த படத்தை பார்க்கறதுக்கு காரணம் என்னென்னா லேடிஸ் எப்படி இந்த படத்தை விரும்புகிறாங்களா விரும்பலையா அவங்களுடைய மைண்டில் என்ன இருக்குது அவங்க என்ன படத்தை பத்தி அபிப்ராயப்படுறாங்க இதெல்லாம் தெரிஞ்சிக்கிறதுக்காண்டி எப்போவுமே ஒய்ஃப்போடு தான் கூப்பிட்டு பார்ப்பார் படத்தை இது இல்லாமல் அவர் ஃபேமிலி மொத்த ஃபேமிலியுமே அந்த படத்தை பார்ப்பாங்க இன்னும் சில பேர்த்தையுமே ஒப்பீனியன்லாம் கேட்பார் கலாநிதி மாறன் சன் பிக்சர்ஸ் பெரிய நிறுவனமா இருந்தா கூட ஏதோ ஒரு படத்தை எடுத்தோம் அதை வந்து கொடுத்தோம் அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு என்றைக்குமே இருந்ததில்லை நல்ல படம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பல விஷயங்களை வந்து அவங்க படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி தான் வெளியிடுவாங்க பிரம்மாண்டமா செலவழிக்கிறதுக்கு அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் என்னென்ன செலவு இருக்கும் அத்தனையுமே செய்யக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் சன் பிக்சர்ஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ராயன் ஒரு படம் அவங்க தயாரிச்சாங்கல்ல தனுஷை வச்சு அந்த படத்தை கலாநிதி மாரணும் அவங்க ஒய்ஃபும் பார்த்துட்டு கொஞ்சம் வயலன்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு யோசனை அவங்களுக்கு இருந்துச்சு அப்போ சில பேர் சஜஷன் பண்ணாங்க என்ன சொன்னாங்கன்னா கொஞ்சம் வயலன்ஸ் எல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு யூஏ வாங்கிடலாம் இப்படியே வயலன்ஸோடு அந்த படத்தை காமிச்சோம்னா வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க எப்படி சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது கலாநிதி மாறன் சார் என்ன சொல்லிட்டார் பண்ணியிருக்காருனா இல்லை இல்லை இந்த படத்தில் வயலன்ஸு நம்ம சொல்ல முடியாது அந்த அடிதடி காட்சிகள் அந்த ஸ்டெண்ட் காட்சிகள் முக்கியமாக அதுதான் அந்த படத்தினுடைய பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது மெரிட்டாக இருக்குது அதை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம்னா அந்த படமே ம மைனஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது யூஏ சர்டிஃபிகேட் வராட்டாலும் பரவாயில்ல ஏ சர்டிஃபிகேட் கிடைச்சாலும் பரவாயில்ல இந்த படத்தை அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள் நிச்சயமாக பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு சொல்லி சோ ஒரு யோசனை சொன்னார் அவரோட யோசனைப்படி தான் வந்து அப்படியே அந்த படத்தை வெளியிட்டாங்க அந்த படம் ராயன் படம் எல்லாருக்குமே தெரியும் பெரிய வெற்றி படம் தனுஷினுடைய கேரியர்லே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படம் அந்த படத்தை வந்து தனுஷ் இயற்கோவும் செஞ்சுருந்தாரு இது பெரிய கலெக்ஷன் அதாவது வந்து அந்த படமெல்லாம் பார்த்தீங்கன்னா தனுஷ் கேரியரில் மிகப்பெரிய கலெக்ஷன் கொடுத்துச்சு இதெல்லாம் யாருடைய ஐடியா அப்படின்னா கலா கலாநிதிமான் சாரோட ஐடியா தான் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கூலி படத்தை இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னென்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு சிங்கிள் விட போகிறாங்க ஃபஸ்ட்டு சிங்கிள் எல்லோருந்தான் ஃபஸ்ட்டு சிங்கிள் விடுவாங்க இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கில் டி ராஜேந்திரம் அனிருத்தும் சேர்ந்து வந்து பாடியிருக்காங்க டி ராஜேந்திரும் அனிருத்தும் சேர்ந்து ஆடியிருக்காங்க ஒரு ஒரு சூப்பரான ஒரு டான்ஸ் மூமெண்ட்டு வேற மாதிரியான ஒரு வைப்பு டி ராஜேந்தர் எல்லாருக்குமே தெரியும் அவர் எந்த பாட்டு கொடுத்தாலும் கலக்கு கலக்குன்னு கலக்குவார் அனிருத்து இன்னைக்கு லேட்டஸ்ட்டு யங்கர் ஜென்ரேஷன் அவங்களுடைய பல்ஸ் என்னென்னு பக்காவாக தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு இசையமைப்பாளர் ஸோ அவரும் அந்த பாட்டில் ஆடி இருக்காருனும் போது ரெண்டு பேருடைய காம்பினேஷனில் அந்த பாட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும் நிச்சயமாக அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்ததுக்கப்புறம் இந்த கூலியோட எப்படி எப்படி இது ப்ரொமோஷன் காண்டி தான் அந்த பாட்டை எடுத்திருக்காங்க ப்ரொமோஷன் காண்டி தான் அந்த பாட்டை உட போகிறாங்க அது வந்துச்சுன்னா பெரிய ஒரு ஹைப்பு இந்த பா கூலி படத்துக்கே பெரிய ஹைப்பு கிடைக்கும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிப்பட்ட அந்த பாடலை படத்தில் பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னா பயன்படுத்துகிறதா தான் சொல்கிறாங்க அதாவது வந்து ரோலிங் டைட்டிலில் வந்து அந்த பாட்டை பயன்படுத்துகிறா சொல்கிறாங்க இல்லை வேறு ஏதாவது ஒரு சீக்வன்சஸில் கூட அந்த பாட்டை பயன்படுத்துவாங்க ஏன்னா நல்ல ஒரு பாட்டை வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க ஸோ படத்துலேயும் அந்த பாட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல நம்ம ரொம்ப முக்கியமாக வேறு ஒரு விஷயத்த பேசணும் அது என்ன அப்படின்னா அமீர் கான் அவர் வந்து ஒரு பெரிய பாலிவுட் நடிகர் அவர் அதாவது பாலிவுட்டில் அவர் ஒரு முக்கியமான நடிகர் அதாவது இம்பார்ட்டண்ட்டான ஒரு பெரிய ஸ்டார் அவர் அவருடைய காண்டி எல்லோரும் காத்துட்டு இருக்காங்க பல டேரக்டர்கள் லோகேஷ் கனகராஜ் வந்து அமீர்கானை பார்த்து கூலின்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் ரஜினி சார் ஹீரோ நீங்கள் அந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ணி கொடுக்கணுன்னோன்னே ரஜினி சார் ஹீரோனா நான் பண்ணித்தரேன் வேறு யாருக்காண்டி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரஜினி சார் காண்டியும் அந்த படத்தில் ஒத்துக்கிட்டு வந்து நடிச்சு நடித்தார் நடிக்கும் போது பார்த்திங்கன்னா லோகேஷ் கனகராஜனுடைய அந்த ஸ்டைலு வேலை பார்க்குற ஸ்டைலு அந்த டெக்னிக்கலி அட்வான்ஸாக எவ்வளோ பெரிய பல விஷயங்களை வந்து அவர் செய்யக்கூடிய அந்த திறன் இதெல்லாம் பார்க்குறாரு ரஜினி மாதிரி ஒரு சூப்பர் ஹீரோவை ரஜினி மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாரை எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணி எவ்வளோ தொந்தரவு இல்லாமல் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக வேலை வாங்குறாரு இதெல்லாம் பார்க்குறாரு இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க அதாவது லோகேஷ் கனகராஜும் அமீர்கான் போது அவங்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்படுது அதாவது வந்து லோகேஷ் மேலே ஒரு பெரிய மரியாதை அமீர் கானுக்கு வர்றதுனால அந்த நட்பு தொடருது இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு யார் அமீர் கான் கொடுத்துருக்காரு அங்கே பாம்பேயில் அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா இப்போ அவரோட இன்னொரு படம் முக்கியமான ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது பார்ட் டூ ஒன்று வரப்போகுது அந்த படத்துக்காண்டி ப்ரமோஷன் பண்ணி பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்துட்ருக்காரு அந்த ப்ரமோஷனில் பார்த்திங்கன்னா அவர் கூலியை பற்றி பேசுகிறார் கூலி வந்து ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு சூப்பராக வந்திருக்கு அப்படின்றத சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதாவது வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு முக்கியமான இந்திய சினிமாவின் முக்கியமான இயக்குனராக வருவார் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டெக்னிக்கலி வெல் அட்வான்ஸ்டாக இருக்கார் யார்கிட்டையுமே படிக்கல என்று சொல்றாரு எங்கேயுமே அஸ்டன்டாக ஒர்க் பண்ணலைங்கிறாரு ஆனால் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் படத்தை வந்து எடுக்கிறாரு ஸோ அவரோட நான் இணைஞ்சு ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு நிச்சயமாக வந்து கூடி சீக்கிரம் நான் வந்து அவரோட ஒர்க் பண்ண போறேன் அடுத்த ஆகஸ்ட்லேயே அந்த படப்பிடிப்பு தொடங்க போகுது அந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அதனால வந்து எப்படி சொல்றது அதாவது வந்து அவர் வந்து ஒரு பெரிய பாலிவுட் ஸ்டார் அவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மேலே அவ்வளோ மரியாதை வச்சு பாராட்டியிருக்காரு அந்த இடத்துல ரஜினியும் வந்து பெரிய லெவலில் பாராட்டியிருக்காரு அவர் மட்டும்தான் அமீர் கான் மட்டும்தான் பாராட்டியிருக்காரு அப்படின்னா நாகார்ஜுனா அவர் தெலுங்கில் சூப்பர் ஸ்டார் அவர் பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கு நடிச்சிருக்காரு அவரும் யார்காண்டி நடித்தார்னா ரஜினிகாண்டி தான் இவங்க எல்லாருமே கேமியோ பண்ணது ரஜினிகாண்டி தான் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த இடத்துல நாகார்ஜுனாவும் என்ன சொல்கிறாருன்னா லோகேஷ் கனக கிருஷ்ணகராஜுடைய திறமையை பார்த்து ரொம்ப வியப்படைகிறாரு இப்படி இப்படி ஒரு இயக்குனர் இவ்வளோ பிரமாதமாக என்ன மாதிரியான ஒரு எப்படி சொல்கிற டேலண்ட்டோட படத்தை பண்ணுறாரு ஒரு மாஸ் ஹீரோ வச்சு எவ்வளோ மாஸ் எலிமெண்ட்ஸ் இந்த படத்தில் வச்சுருக்காரு பிரமாதமாக அந்த படம் வளர்ந்துட்டு வந்திருக்குங்கிறத வந்து அவருமே பாராட்டி பேசியிருக்காரு யார் நாகார்ஜுனமாக சொல்லியிருக்காரு இதெல்லாம் இல்லாமல் பார்த்திங்கன்னா அதாவது மொத்தத்திலே இந்த படம் வந்து ரொம்ப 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 பிரமாதமாக வந்துட்டுருக்கு இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்குது பார்த்தீங்களா அதை வந்து ஏற்கனவே ரஜினி பார்த்துட்டாரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஃபஸ்ட் ஹாஃபை பார்த்துட்டாரு ரொம்ப ஹாப்பி ரஜினி வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு லோகேஷை கட்டி பிடிச்சி பிரமாதமாக பண்ணியிருக்க எக்ஸ்ட்ராடனரியாக இருக்குது அப்படின்றது மாதிரி பாராட்டியிருக்காரு அந்த இடத்துல ரஜினி சார் ஒன்று சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்காருன்னா லோகேஷ் நீங்கள் வந்து மேக்ஸிமம் உங்களுடைய உழைப்பை போட்டிருக்கீங்க அதாவது வந்து கடுமையாக நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அந்த படத்துலேயே அது அப்படியே தெரியுது ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து பிரமாதமாக இருக்குது லட்டு லட்டாக இருக்குது என்னை எந்த அளவுக்கு படத்தில் யூஸ் பண்ணணுமோ என்னுடைய அதாவது என்னுடைய என்னுடைய ரசிகர்களுக்கு எப்படி படம் பிடிக்குமோ அந்த மாதிரியான ஒரு படத்தை பண்ணியிருக்கீங்க அதுக்குள்ளே எல்லாமே இருக்குது கேஷ் கலாங் அதாவது வந்து ஆக்ஷனு மசாலா பாட்டு காமெடி அத்தனையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல கமர்ஷியல் படமாக பண்ணியிருக்கீங்க உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அதாவது நிச்சயமாக அந்த படம் வந்து பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிற மாதிரி பாராட்டியிருக்காரு இந்த இடத்துல ரஜினி சார் வந்து இன்னும் அதாவது வந்து இன்னும் ஒரு இரு வாரங்களில் பார்த்தீங்கன்னா முழு படமும் இப்போ முடிஞ்சிருச்சு டோட்டலாகவே படத்தை முடிச்சிட்டாங்க ஆகஸ்ட் போட்டி அந்த படம் வரதுனால எல்லா வேலைகளும் ரெடி ஆயிடுச்சு நம்ம முதலே பேசியிருந்தோம் அதாவது வந்து லோகேஷ் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருந்தார் அது வந்து கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலையில ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணும்போது சரியாக என்னால் நான் நினச்ச மாதிரி எடுக்க முடியலன்னு வருத்தங்களை தெரிவிச்சிருந்தார் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னுடைய சுதந்திரத்தை கொடுங்க நான் முழுசாக பணம் முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னோன்னே ரிலீஸ் பண்ணுங்கள் அந்த ஒரு இது மட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டார் அது சன் பிக்சர்ஸ் ஒத்துக்கிட்டாங்க ரஜினியும் அதே மாதிரி இந்த படத்தை வந்து லோகேஷ் அவருடைய முழு திருப்தியை அதாவது வந்து இந்த படம் வந்து எக்ஸ்ட்ரானரியாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு அதுக்கப்புறம் இப்போ வந்து ரிலீஸ் தேதி ஆகஸ்ட் பதினாலு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இப்போ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதாவது கூலியோட பிஸ்னஸ் ஒன்று இருக்குது பார்த்திங்களா அது வேறு லெவலில் இருக்குது அதாவது வந்து ரஜினியோட படங்கள்னாலே என்றைக்குமே ஒரு மாசான பிஸ்னஸ்ஸு ரஜினிக்குனே ஒரு தனியான தனி கிளாஸான சூப்பர் ஆடியன்ஸு அதாவது இத்தனை எழுபத்தி நாலு வயசில் இவ்வளோ ஆடியன்ஸ் ஒரு நடிகருக்கு இருக்கான்னா இந்திய சினிமாவில் மட்டும் இல்லை உலக சினிமாவிலே எங்கேயுமே இருக்க மாட்டாங்க அப்படி ஒரு கரிஷ்மா உள்ள ஒரு நடிகர் ரஜினிகாந்த் ஸோ இந்த கூலி போது இது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு ரஜினிகாந்த் ஹீரோ நடிக்கிறாரு பூஜா ஹிட்டு ஹீரோவாக நடிக்கிறாங்க அது பார்த்திங்கன்னா கமலஹாசன் பொண்ணு சுதிகாசன் ஒரு முக்கிய கேரக்டர் நடிக்கிறாங்க சத்யராஜ் நடிக்கிறாரு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அமீர் அமீர்கான் நாகார்ஜுனா இன்னும் பார்த்தீங்கன்னா உபேந்திரா இன்னும் மலையாளத்தில் ஒரு பிரபல நடிகர் எல்லாம் நடிக்கிறாங்க இதெல்லாம் மீறி பார்த்திங்கன்னா நமக்கு அனிருத் மியூசிக் மொத்தத்தில் பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அதுக்கு முக்கியமாக ஒரு காரணம் என்னன்னா லோகேஷ் வந்து கமலோட வந்து விக்ரம் பண்ணார் இல்லையா அந்த காம்பினேஷன்ல கமலை வந்து பெரிய உயர்த்து கொண்டு போய் நிறுத்தினார் பெரிய பிஸ்னஸ் பெரிய அப்படி பாக்ஸ் ஆஃபீஸ் படமா அது அமைஞ்சிச்சு ஸோ இந்த இடத்துல கமல் ரஜினி அப்படின்னும் போது ரஜினி பெரிய மாஸ் நடிகர் பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினியோட லோகேஷ் நினைஞ்சிருக்காரு ஸோ வேற மாதிரியான ஒரு படத்தை வந்து லோகேஷ் கண்டிப்பாக கொடுப்பாரு லோகேஷ் அதாவது வந்து இன்று இன்றைய இளைஞர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த ட்ரெண்டிங்கில் அவங்க ஆசைப்படுற மாதிரி ரஜினியை கொடுப்பாரு அப்படிங்கிறதுனால அந்த வியாபாரமே வேற லெவலில் இருக்கு இப்போ கர்நாடகாவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே கர்நாடகா வியாபாரமே பேசிட்டு இருக்காங்க கேரளா பொதுவாக பார்த்தீங்கன்னா முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே எந்த தமிழ் படமுமே விற்றது இல்லை ஆனால் இந்த படம் கூலி நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு பெரிய நம்பரில் வியாபாரம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் சித்தாரா அப்படிங்கிற ஒரு ஒரு நிறுவனமும் அதாவது வந்து அன்னபூர்ணா அப்படிங்கிற ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே இந்த படத்தை இருக்காங்க இது எங்கேயாவது நடக்குமா இவ்வளோ பெரிய வியாபாரம் எங்கேயாவது தமிழ் படத்துக்கு நடக்குமா அப்படின்னா இது வரைக்கும் நடந்ததே இல்லை எல்லா ஊர்லயுமே பெரிய வாங்கிட்டு வாங்கிட்டிருக்காங்க இப்போ ஓவர்சீஸ் வியாபாரமெல்லாம் வேறு மாதிரியான ஒரு ஒரு வியாபாரம் நடக்கும் ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சேட்டலைட்டு ஓடிடி இந்த நான் சொல்கிற வியாபாரங்கள் தமிழ்நாடு தேட்டருக்கள் இருக்குது பார்த்திங்களா அதுவே கிட்டத்தட்ட வந்து எண்பது கோடியை தாண்டும் கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடியை நெருங்கும் மொத்த வியாபாரம் தமிழ்நாடு தேட்டரிக்கல் மட்டும் அப்படின்னும் போது இதனுடைய மொத்த வியாபாரம் பாருங்களேன் ஐநூறு கோடி ரூபாயை தாண்டும் இல்லைன்னா ஐநூறு கோடி ரூபாயை தொடும் அப்படிங்கிறாங்க தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இதுவரைக்கும் இப்படி ஒரு வியாபாரம் நடந்திருக்கா அப்படின்னா நிச்சயமாக நடக்கலை இந்த நம்ம ஒரு முக்கியமான சொல்லணும் அது ரஜினியோட ஜெயிலர் டூ தான் ஒரு பெரிய கலெக்ஷன் பண்ணி பாக்ஸ் இருக்குது இருக்கு ரஜினியோட படத்தை டூ பாயிண்ட் ஓ அது ஒரு பெரிய கலெக்ஷனை பண்ணி இருக்கு இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எத்தனையோ பிரபல நடிகர்கள் இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கா வந்து ரஜினி தான் இருந்துகிட்டு இருக்காரு இன்னை வரைக்கும் இந்த கூலி பாத்தீங்கன்னா அதை விட ஒரு பெரிய உயரம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதாவது வந்து அமீர்கான்லாம் இருக்கிறதுனால அதாவது வந்து நார்த் இந்தியாவில் ஒரு நானூறு நானூறு நானூற்றி ஐம்பது கோடியை தாண்டிடுச்சு கலெக்ஷன்னா நம்ம எப்படி சொல்கிறது கூலி படம் ஆயிரம் கோடி அதை தாண்டதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா ஐமேக்ஸில் வந்து இந்த படத்தை வெளியிடுறாங்க ஐமேக்ஸில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஐமேக்ஸ் கேமராவில் வந்து படப்பிடிப்பு பண்ணுறது கிடையாது ஹாலிவுட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ் கேமராலே படம் எடுப்பாங்க ஐ மேக்ஸ் கேமராக்காண்டியே எடுத்து அந்த தேட்டரில் ஐமேக்ஸ் தேட்டரில் விடுவோம் சொல்லுவாங்க அது பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த படத்தினுடைய ஒரு சில காட்சிகள் எல்லா காட்சியும் கிடையாது ஒரு சில காட்சிகள் வந்து ஐமேக் கேமராவில் வந்து படப்பிடிப்பு பண்ணியிருக்காங்க ஸோ அந்த காட்சிகள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்கு ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ் தேட்டரில் இந்த படத்தை வெளியிடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படி இருக்கும்போது ஐமேக்ஸ் தேட்டரில் போய் பார்க்கும்போது ஆடியன்ஸ்க்கு வந்து இது வந்து வேறு மாதிரியான ஒரு க்ரீன் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் நிச்சயமாக இருக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இந்த படத்தில் இருக்குது இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் அவங்க நம்ம மறுபடியும் பேசணும் ஏன் பேசுகிறோம் அப்படின்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா தரமான படங்களை அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோ நோக்கத்தோட என்னதான் சினிமா வியாபாரமாக இருந்தாலும் ஏதோ ஒரு படத்தை எடுத்தோம் அதை நம்ம கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இல்லாமல் ஆடியன்ஸ் ஒரு பணம் கொடுக்குறாங்க இல்லையா அந்த பணத்துக்கு முழு திருப்தி அடையிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு படத்தை தான் அவங்க எடுத்து கொடுக்க நினைக்கிறாங்க இந்த இடத்துல இன்னொரு விஷயம் எப்படி வந்து ஜெயிலர் வந்து ஒரு பெற்ற வெரிய வெற்றி படமாக அமைஞ்சிச்சோ அதுக்கப்புறம் இப்போ ஜெயிலர் டூ ரஜினி பண்ணுறாரோ அதே மாதிரி கூலினுடைய வெற்றிக்கு அப்புறம் மேபி கூலி டூ இல்லைன்னா வேற ஒரு கதையாக கூட இருக்கலாம் மறுபடியும் ரஜினி வந்து லோகேஷ் கனகராஜோட இணைந்து பணியாற்றுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அந்த ஏன் அப்படின்னா அளவுக்கு வந்து இந்த படத்தில் வந்து லோகேஷ் வந்து இன்வால்மெண்ட்டாக பண்ணியிருக்காரு அதுவும் இல்லாமல் லோகேஷோட ஒர்க்கு ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அமீர்கான்கே பிடிச்சிருக்குன்னா பாருங்க அந்த ரஜினிக்கு அந்த அளவுக்கு வந்து லோகேஷ் ஒர்க் பிடிச்சிருக்கு ஸோ மறுபடியும் லோகேஷும் ரஜினியும் இணைஞ்சு இன்னொரு படம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அந்த படம் சன் பிக்சர்ஸ்கே பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் லோகேஷ் கனகராஜ் வச்சு சன் பிக்சர்ஸ் வந்து ஹீரோவா ஒரு படம் ஒன்று எடுக்கிறதுக்காண்டி பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த படத்தை வந்து மாதேஸ்வரர் அவர் வந்து டைரக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ அதுக்கு என்னென்ன எஃபர்ட்ஸ் எடுக்கணுமோ அது லோகேஷ் கனகராஜ் எடுத்துட்டு இருக்காரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் கத்துட்டு இருக்காரு கொஞ்சம் ஃபைட் சீக்வன்சஸ் கொஞ்சம் டான்ஸ் மூமெண்ட்டு டான்ஸ் கிளாஸுக்குலாம் போய் தன்னை வந்து கொஞ்சம் ஒரு நடிகனாக வரும்போது எவ்வளோ எந்த அளவுக்கு வந்து ஸ்க்ரீனில் பர்ஃபார்ம் பண்ணுமோ அந்தளவுக்கு வந்து அவர் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காரு கைதி டூ அந்த படம் வந்து இப்போ லோகேஷ் அடுத்து எடுக்க போகிறாரு ஸோ கைதி டூ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஷை ஹீரோவை போட்டு சன் பிக்சர்ஸே ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை எடுக்கிறதுக்காண்டி பிளான் பண்ணியிருக்காங்க ஸோ அதுவும் வந்து கூடிய சீக்கிரத்தில் நடக்கப்போகுது இங்கே மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து அதாவது கூலி வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அது இதுக்கு ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன் என்னென்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு படம் வந்துச்சு அந்த படம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வந்துச்சு ஆனால் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சுச்சா அப்படின்னா பூர்த்தி செய்யலை அதுக்கு காரணம் என்னென்னால் அந்த படத்தினுடைய கதை தேர்வு பல விஷயங்களை அந்த படத்தில் கோட்டை விட்டுட்டாங்க அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த படம் வந்து வேறு ஒரு லெவல் அதாவது வந்து ரஜினியோடைய ஆடியன்ஸுக்கு ரஜினி எப்படி காட்டினா பிடிக்குமோ அப்படி வந்து லோகேஷ் வந்து ரஜினியை காமிச்சிருக்காரு ஸோ இதனுடைய எக்ஸ்பெக்டேஷனை வந்து நூறு மடங்கு வந்து இது சக்ஸஸ் பண்ணும் நிச்சயமாக வந்து பெரிய வெற்றி படமாக கூலி அமையும் சார் நீங்கள் பல விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க இன்னைக்கு சினிமாவில் கேளிக்கை வரின்னு ஒன்று இருக்குது இது வந்து அரசாங்கத்துக்கு போய் சேருது அந்த ரெவென்யூ வந்து பெரிய அளவில் வர்றதை வந்து ரஜினி சார் வந்து அங்கேயே வந்து ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக் பண்ணார்னு சொல்கிறாங்களே உண்மைதானா இல்லை உண்மைதான் அதாவது எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் நடித்த காலத்திலே பாத்தீங்கன்னா கேளிக்கை வரின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி சொல்கிறது ரெவென்யூ கவர்மெண்ட்டுக்கு வந்து அந்த ரெவன்யூவாக இருக்கும் அந்த ரெவன்யூ வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும் பெரிய ரெவென்யூ வந்து கிடைக்காது பல வெற்றி படங்கள் இருந்தால் கூட அந்த கேளிக்கை வரி வந்து பெரிய லெவலில் வந்து உயர்ந்ததில்லை எந்த காலகட்டத்திலையுமே ஆனால் ரஜினி சார் நடித்தார் முரட்டு காலைன்னு ஒரு படம் நடித்தார் அந்த படம் ஆரம்ப காலத்தில் ரஜினி சாரோடைய கேரியரில் ஆரம்ப காலத்தில் வந்த படம் அந்த படம் பார்த்திங்கன்னா வேற மாதிரியான ஒரு ரஜினியை வந்து அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க ஆடியன்ஸ் வந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து க வண்டி கட்டிலாம் போய் அந்த படத்தை பார்த்தாங்க ஏ சென்ட்ரு பி சென்ட்ரு சி சென்ட்ரு இன்னும் என்னென்ன இருக்கோ அத்தனை சென்டர்லையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமாக திபு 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 திபுன்னு கும்மி அமைச்சிருச்சு ஃபேமிலி குடும்ப குடும்பமா அந்த படத்தை பார்த்து கொண்டாட அந்த படம் வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் படம் ரஜினி சார் உடைய கேரக்டர் பெரிய லெவலில் அந்த படத்துல பேசப்பட்டுச்சு அதாவது இவ்வளோ கூட்டம் இவ்வளோ ம மக்கள் வந்து அந்த படத்தை பார்க்க ஆரம்பித்தோன்னே இந்த கேளிக்கை வரி இருக்குது பார்த்திங்களா அது பயங்கரமாக போய் கவர்மெண்ட்டுக்கு சேர ஆரம்பிச்சிச்சு அப்போ எம்ஜிஆர் கூப்பிட்டு கேட்டுக்காரு என்ன ஏன் சமீபத்தில் வந்து எப்பவும் இல்லாமல் வழக்கத்துக்கு மாற கேளிக்கை வரி வந்து பயங்கரமாக வந்திருக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காரு கூட இருந்த அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு இல்லை சார் இந்த மொட்டை காலையின்னு ஒரு படம் வந்திருக்கு அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு ரஜினிகாந்த் நடித்த அந்த படத்தை வந்து எல்லாருமே பார்க்குறாங்க சார் அதாவது வந்து ஒரு ஒரு வாட்டி பார்த்தா அதோட உடம்பாட்டி ஆரம்பிக்கிறாங்க ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பார்க்கறாங்க பீஸாக அந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க அந்த அளவுக்கு அந்த அந்த நடிகரை வந்து கொண்டாடுறாங்க சார் அப்படின்னு சொன்னபோது அன்னைக்கே எம்ஜிஆர் வந்து கணிச்சு சொன்னாராம் அப்படியா பாரு அடுத்து அதாவது வந்து தமிழ் சினிமாவை ஆள போகிற மிகப்பெரிய நடிகராக ரஜினிகாந்த் வருவார் பெரிய சூப்பர் ஸ்டாராக காலங்காலத்துக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு ரஜினிகாந்த் தான் இருக்க போகிறாரு நான் இன்னைக்கு சொல்கிறேன் பாரு நடக்குதா இல்லையா அப்படின்றது எம்ஜிஆரே அன்னைக்கு சொல்லியிருக்காரு எம்ஜிஆர் சொன்னது இன்னைக்கு இல்லை பல வருடங்களுக்கு முன்னாடியே அந்த காலகட்டத்திலேயே பழிச்சிருச்சு இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் கடந்தும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது ரஜினி தான் ஓகே சார் பல புதிய தகவல்களை வந்து சொல்லியிருந்தீங்க மேலும் இன்னும் பல புதிய அப்டேட்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திங்களா நன்றி சார் நன்றி